ஆ,
அம்மா பெண்களே, உங்களுடைய தவ நிலையை சிவபெருமான் அறிந்தார்.
சரிதான்.
நான் சிவபெருமானிடம் சென்று சொன்னேன், ஐயா, அந்த அனந்தவன காட்டிலே கடந்தோம் புரிந்து கொண்டிருக்கின்றார்கள் பெண்கள், அவர்களுக்கு வேண்டிய வரத்தை கொடுமை ஐயா என்று சொன்னேன்.
ஆ ஆ சரிதான். ஆமா, சரிதான்.
ஆனால் சிவபெருமான் சொல்லிவிட்டார், எம்மா நீங்க எப்படி நினைத்து தவறுந்தீங்க?
என்னம்மா சொன்னாங்க? அம்மா, நாங்க பிறந்ததோ ஏழு பேர்கள்.
ஆ சரி,
அதிலே நாலு பேர்கள் என் கூட பிறந்தவங்க குடும்ப வாழ்க்கை வாழணும், இல்லற வாழ்க்கை வாழணும், பூலோகத்திலே வாழ்றாங்க.
நல்ல வாழ்றாங்களோ?
அவங்க நல்லா வாழ்றாங்க, செழிப்பாடுங்க. இந்த மாதிரி எப்படி பிள்ளை பத்தி வச்சிருக்காங்கன்னு. அது எங்க மூத்த கம்மு, இது எங்க சின்ன கம்மு.
சரி, ஆ சரி சொல்லு. ஆ சந்தோஷமா வாழ்ந்து வருகின்றார்கள்.
அப்படி சரிதான். ஆனா நாங்க மூணு பேரும் இந்த உலகத்திலே வாழ்வது நமக்கு இந்த ஆண்களுடைய துணையே இல்லாமல் தனக்கு ஒரு குழந்தை வேண்டும், இந்த புருஷன் இல்லாம எனக்கு ஒரு புத்திரம் வேணும்னு நாங்க மூணு பேரும் அழகாக தவம் இருந்தோமா.
ஆ சரி. ம் எம்மா புருஷன் இல்லாம எப்படிமா குழந்தை கிடைக்கும்?
வேண்டும் என்று இந்த உலகத்தை நாம் ஒரு சாதனை படைக்க வேண்டும் என்றுதான்.
சரி என்று உடனே மூன்று பெண்களையும் பார்வதி சொல்கின்றார், அம்மா பெண்களை, உங்களுக்கு வேண்டுமா வரத்தை தர வேண்டுமானால் சிவபெருமானால் முடியாது,
அதுதான் சரிதான். சரி. ஓ, இந்த கைலாச மலையில இருக்கின்றார் சிவபெருமான்.
அவரால் முடியவே முடியாது, எங்க புருஷனால முடியாது.
உங்க புருஷனால முடியாதா? ஏ அம்மா, உங்க புருஷனால முடியாதுன்னா வேற யாரால முடியும்மா?
அம்மா, அது சாமியின் உயர்ந்த மலை சக்திவா முனிவர் ஒருவர் இருக்கின்றார்.
சக்திமா முனிவரை நோக்கி நாங்கள் மீண்டும் தவம் இருக்க வேண்டுமா?
அவரை நினைத்து நீங்கள் தவம் இருந்தால் கண்டிப்பாக குழந்தை செல்வம் கிடைக்கும்.
சரிதான், கண்டிப்பா கிடைக்குமா?
கிடைக்கும்.
அம்மா, மீண்டும் நாங்கள் எத்தனை வருடம் அம்மா தவம் இருக்க வேண்டும்?
ஒரு வருடம் இருந்தா போதும்.
ஒரு வருடம் இருந்தால் போதுமா?
ஆமா, சக்திவா முனிவர் அங்க முக்தி பெறுவதற்கு வருவாரு.
சரிதான்.
பன்னிரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை அவர் இங்க வருவாரு உங்களை பார்க்கறதுக்கு.
சரி, நேரம் ஆச்சு.
அந்த நேரம் வரும்போது நீங்க கரெக்டா தவத்துல இருக்கணும்.
சரி,
கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை செல்வம் கிடைக்கும்.
கண்டிப்பாக குழந்தை வரம் கிடைக்கும் அல்லவா?
ஆமா, யாமரே மாட்டு
நாங்க மீண்டும் ஏமாந்துட மாட்டோமே என்று சொன்ன உடனே மீண்டும் மூன்று அரைக்கு பெண்களும் அந்த சக்தி மாமுனிவரை நோக்கி மீண்டும் தவம் இருக்கின்றார்கள்.
யார் இருக்கின்றார்கள்? அழகாக தவத்தை இருந்து கொண்டிருக்கக்கூடிய சமயத்தில் பார்க்கிறார் சக்திமா முனிவர்.
சரிதான், சரிதான்,
அழகாக பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய சமயத்தில் மூன்று பெண்கள் பனிரெண்டு வருடம் சிவபெருமானை நினைத்து தவறுந்தார்கள்.
சரி. ஆமா,
ஆனால் இப்பொழுது நம்ம நினைத்து தவறு கொண்டிருக்கின்றார்கள்.
நம்மளை நோக்கி அல்லவா இவங்க தவம் இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
நம்ம முனிவர் அல்லவா?
சரிதான்.
முனிவர் எந்த ஒரு வரத்தை கொடுத்தாலும் பலிக்கும் தெரியுமா?
அப்படியா? முனிவருக்கு அப்படி ஒரு பவர் எங்கப்பா?
அம்மா, முனிவர் சொன்ன சொல்லு தவறாது.
ஆ
சத்தியம் செய்து தவறுப்பாங்க.
சரிதான், சரிதான்.
அவர் சொன்ன வார்த்தை தவறே செய்யாது என்று உடனே அப்படியே யோசிக்கிறார்.
ஆமா,
சக்திவா மலையில இருந்து யோசித்துக் கொண்டே இருக்கின்றார்.
சரிதான்.
மூன்று பெண்கள் நம்மளை நினைத்து தவறுக்கின்றார்கள்.
கண்டிப்பா
இவர்களுக்கு நம்ம எப்படியாவது குழந்தை செல்வத்தை கொடுக்க வேண்டும் என்று
கண்டிப்பாக நாம் போய் சென்று அந்த பெண்களை பார்த்து அவர்கள் எதற்காக தவம் இருக்கின்றார்கள், அவர்களுக்கு என்ன வேண்டும் என்பதை அறிந்து கண்டிப்பாக நாம் அவர்களுக்கு அந்த வேண்டிய வரத்தை கொடுத்தே ஆக வேண்டும் என்று
என்று சக்திமா முனிவர் எங்க வருகின்றார் பாருங்க.
இங்கு வருகின்றார்.
அழகு பெண்கள் இருந்து மேடம் இருந்து மேடம் சக்திமா முனிவர்
இருக்கும் இடம் இருக்கும் இடம் மாமுனிவர் தான் வாரார், தான் வாரார்.
அழகாக மூன்று பெண்கள் இருக்கக்கூடிய தவநிலைக்கு வந்து நிற்கின்றார் சக்திமா முனிவர்.
சரிதான். அடே சக்தி மாமுனிவர் குண்டும் குடம் காடு மலை அத்தனையும் தான் கடந்து ரொம்ப வேகமாக அவர் வந்து அப்படியே அந்த அரைக்கு பெண்கள் தவம் இருக்கும் தவசாலை வந்து நிற்கின்றார்கள்.
ஆமா.
ஏ பெண்களே,
அம்மா அம்மா பெண்களே சொல்லுங்க சொல்லுங்க, என்ன என்ன நினைப்பு?
ஐயா ஐயா சாமி, நீங்க தான் மாமுனிவரா?
ஆ சொல்லுங்க. அம்மா ஆமே சொல்லு.
ஓ, நீங்க தான் முனிவரா?
ஆமா
நாங்க பன்னிரண்டு வருட காலம் சிவனை நோக்கி தவம் இருந்தோம், எங்களுக்கு குழந்தை வேண்டும் என்று.
சரி,
அவர்களால் முடியாது என்று சொல்லிவிட்டார்கள்.
அவர்கள் முடியாது என்று சொல்லிவிட்டார்களா?
ஆமா பெண்களே, நீங்கள் ஒரு வருடம் அல்ல பன்னிரண்டு வருடம் தவம் இருந்தேன் என்று சொன்னீர்கள்.
ஏன்? சரி
ஆனா எதற்காக நீங்க தவம் இருந்தீர்களம்மா?
ஐயா, நாங்கள் பிறந்தது ஏழு பேர்கள், நான்கு பேர்கள் இல்லற வாழ்க்கையில் ஈடு ஈடுபட வேண்டும் என்று சென்று விட்டார்கள்.
சரிதான். இல்லற வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை வாழ்ந்து குழந்தை குட்டிகளோடு கணவரோடு அன்போடு வாழ வேண்டும் என்று இந்த நான்கு பெண்களும் இருக்கின்றார்கள்.
ஆமா
ஆமா, அவர்களோடு பிறந்தவர்கள் நீங்கள். ஆமா, உங்களுக்கே அந்த அறிவு இல்லாமல் இந்த அறிவு வந்தது.
ஆமா. ஆனா பிறந்த உடனே எங்க மூன்று பேருக்கும் ஒரு சிந்தனை வந்தது, ஆடவர் முகத்திலே முழிக்க கூடாது,
அப்படியா? ஆண்கள் துணையே இருக்கக்கூடாது,
கல்யாணம் முடிக்க கூடாது.
ஓ மணமாலை சுட்டக்கூடாது, மாங்கல்யமும் அணியக்கூடாது.
ஆமா. ஆனால் ஒரே ஒரு குழந்தை செல்வம் மட்டும் நமக்கு வேணும்.
ஓ, ஆண்கள் துணை இல்லாமல் தனக்கு ஒரு ஆண் குழந்தை வேண்டும் என்று நீங்கள் தவம் இருக்கின்றீர்கள்.
ஆமா
நல்ல பெண்கள் தானம்மா.
என்று நாங்கள் தவறுந்த நிலையை கண்டு கைலாசமலையில் இருக்கக்கூடிய சிவபெருமான் பார்வதியை அழைத்து சொல்லி அனுப்பியிருக்கின்றார்.
சரிதான் சரிதான். ஆ சரிதான்.
ஐயா, எம்மா பார்வதி, நீ சென்ற அந்த பெண்களிடம் சென்று சக்திமாமுனிவரை நினைத்து தவறுக்கு சொல்லு, அப்பதான் குழந்தை வர கொடுப்பார் என்று சொன்னார்கள்.
ஆ ஆ ஆமா சரிதான். ஆ
அதனாலதான் பனிரெண்டு வருடம் தவம் இருந்து பதிமூன்றாவது வருடம் உங்களை நினைத்து நாங்கள் தவறு இருந்து கொண்டிருக்கின்றோம்.
ஆமா, உங்களை நினை நினைத்து நாங்கள் உங்களை நோக்கி தவம் இருந்தோம் சுவாமி.
ஆ சொல்லு.
ஐயா குருவே, நீங்களாவது எங்களுக்கு கேட்ட வரத்தை தந்துருங்க ஐயா.
கண்டிப்பாக தருகிறேன், முடியும், மிஸ்ஸே ஆகுது.
உங்களால முடியுமில்ல? மிஸ் ஆக மாட்டீங்கள?
அம்மா பெண்களே, நானும் பனிரெண்டு வருடம் கடும் தவத்தில் இருந்திருக்கேன்.
ஆ ஆ
எனக்கு வயிறு பசி சரியான பசியாக இருக்கின்றது.
ஓ, நீங்களும் பன்னிரண்டு ஆண்டு காலம் அன்ன ஆகாரம் எதுவும் உண்ணாமல் தனிமையிலே நீங்களும் தவம் இருந்திருக்கின்றீர்கள்.
ஆமா ஐயா, வேற முனிவர்னா சும்மாவா?
அப்ப எங்க அதான், அப்ப எங்களுக்காக நீங்க தவத்தை விட்டு நீங்க வந்திருக்கீங்க.
ஆமா, ஏன்னா சிவபெருமான் பார்வதியிடம் சொன்னார் அல்லவா, சக்திமாமுனிவரை நினைத்து தவறுக்கு சொல்லு என்று.
அப்ப வணக்கம் சுவாமி, வணக்கம். ஆமா சரிதான்.
அதை நினைத்துதான் உங்களுக்கு குழந்தை செல்வம் தர வேண்டும் என்றுதான் நான் வந்திருக்கேன் அம்மா.
ஓ, அதுக்காகத்தான் நீங்க வந்திருக்கீங்களா? வாங்க சாமி வாங்க, உங்களால எங்களுக்கு ஒரு குழந்தை கிடைக்கட்டும்.
ஆமா
வாங்க.
எம்மா, குழந்தைன்னா உடனே டக்குன்னு கிடைக்காது.
ஆ கிடைக்காத?
ஆமா,
ஏ தம்பி, டேய் முட்டையை தரண்டா வாங்கடா.
அப்படியா?
என்ற உடனே சக்திமா முனிவர் சொல்லுகின்றார், அம்மா பெண்களே, மூன்று பேர்களும் நீங்கள் சென்று எனக்கு சரியான பசியாக இருக்கின்றது.
சரிதான். ஆ ஆ அப்படியா?
ஆமா, என்னுடைய வயிற்றை நீங்கள் நிரப்பினால் உங்களுடைய வயிறு நிரம்பும்.
சரி. ஆ ஓ, உங்களுடைய இந்த வயலை நாங்கள் நிரப்பினால் இந்த வயல் நிரம்புமா சாமி?
ஆமா ஆமா, சந்தோஷமாக நீங்க என்ன செய்யணும்?
அதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? என்ன செய்ய வேண்டும்?
நாற்பத்தோரு வகையான காய்கறிகளை பறித்து அழகாக அறுசுவை குழம்பு வைக்கணும்.
ஓ ஓ உங்களுக்கு நாங்கள் கரிசோறு சமைத்து உங்களுக்கு அன்னப்படையல் தர வேண்டும்.
ஆமா,
அன்னப்படையல் உங்களுக்கு தந்தால் நீங்கள் எங்களுக்கு குழந்தை வரம் தருவீங்க.
என்னுடைய வயிறு நிரம்பினால் உங்களுக்கு கண்டிப்பாக வயிறு நிறையும்.
ஏ செல்வி, அப்படி என்று சொன்ன உடனே இந்த மூன்று பெண்களும் கங்கையில போய் குளித்து நீராடி கொண்டு வேண்டிய காய்கறிகள் எல்லாம் பறித்துக் கொண்டு வந்து அருமையாக கூட்டு வகைகள் எல்லாம் வைத்துக் கொண்டு, ம்
எடி, நீ என்ன வேலை செய்ய போற?
ஆ ஏன் நான் அந்த காய்கறிகள் எல்லாம் வெட்டி அவியல் போட்டு சாம்பார் வைக்க போறேன்.
நீ என்ன வேலை செய்யற? அதுக்கு எல்லாம் வை, டக்கு டக்குன்னு வை. ஏ, நீ என்ன செய்ய போற?
அவனா அரசு வந்து சோறாக்க போறான்.
எல்லாம் வைக்கல, என்ன ரெடி?
என்ன ரெடி ஆயிரும். ஆ மூன்று பேரும் அனைத்தையும் செய்து முடித்து அருமையாக அந்த தரையை மெழுகி அதிலே சாதத்தை படைத்து முனிவரை சாப்பிடுவார்கள் என்று அன்போடு அழைத்தார்கள்.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் பண்ணிட்டே இருங்க. ஆமா, அந்த காலத்துல வீட்டுல ஜானி வச்சு முழுவாங்கல்ல.
சரிதான். இப்ப அந்த காலத்துல வீடுகளெல்லாம் சாணி போட்டு மெழுகியாச்சு. அந்த வீடை பார்க்கறதுக்கே ஒரு அழகா இருக்கும்.
ஆமா,
இப்ப கிரைனைட் இருக்காங்க, மார்பிள் இருக்காங்க, அதெல்லாம் அதுக்கு ஈடாகாது ஐயா.
அதே மாதிரி இந்த மூன்று பெண்களும் அழகாக கங்கையில நீராடி அழகாக சமையல் செய்து முனிவருக்கு அழகாக மெழுகி சாதத்தை படைத்து வைத்து விட்டு,
சரிதான். ஆ சரிதான். ஆ அருமையாக சாதத்தை படைத்து அடிபணிந்து நிற்கின்றார்கள்.
ஐயா சுவாமி வாருங்கள் வாருங்கள், நீங்கள் என்ன நினைத்தீர்களோ அதே மாதிரியான அழகாக அறுசுவை உணவு உங்களுக்கு செய்து வைத்திருக்கின்றோம்.
ஆ சரிதான். ஆ சரிதான்.
சாப்பிட்டு விட்டு உடனடியாக எங்களுக்கு குழந்தை செல்வத்தை அருள் புரியுங்கள்.
ஆ கண்டிப்பாக நீங்க தாங்க சாமி. நீங்களும் ஏமாத்துறாங்க, அவர் தான் ஏமாத்தினாரு, நீங்க ஏமாத்துறாங்க சாமி.
நான் கண்டிப்பா ஏமாற்ற மாட்டேன். அப்ப உடனே சொல்லுகின்றார்கள் சத்தியமா முனிவர், அம்மா சாப்பாடு எல்லாம் வச்சாச்சா?
சரிதான். எல்லா அனைத்து வகையும் வச்சாச்சு சுவாமி.
அப்படியே பார்க்கின்றார்கள்.
ஆ
அத்தனை குழம்பு வகைகள், குழம்பு கூட்டு வகைகள் எல்லாம் அப்படியே இருக்கின்றது.
அவ்வளவு அருமையாக இருக்கிறது. மனம் என்றால் மனம், அப்படி ஒரு மனம்.
முனிவர் அப்படியே வந்து ஜம்முன்னு இருக்கிறாரு.
சரிதான்.
சாப்பிட விட வேண்டும் என்று வயிறு பசிய பசியை தாங்க முடியவில்லை.
அவரும் பன்னிரண்டு வருடம் தவம் புரிந்து வந்தவர் இல்லையா? அவருக்கு சோத்தை கண்ட உடனே பசி பொங்கி வருது.
ஆமா, வயிறு அப்படியே பசிக்கு சாப்பிடணும் போல இருக்கு.
அதுதானே. சரிதான்.
ஆனா நம்மளை பார்த்தோம்னா என்ன செய்வான்? சாப்பிட்டு கிடைச்ச மிச்சம் சாப்பிட்டு வாங்கிடுவாங்க.
அது அது
முனிவர் அப்படி ஒருபடி சாதத்தை கையில எடுக்கிறார்.
ஆ என்னையா யோசிக்கின்ற?
பார்த்த உடனே யோசிக்கின்றார், பதிமூன்று வருடம் இந்த பெண்கள் தவறு இருந்திருக்கின்றார்கள்.
சரிதான்.
இவர்களுக்கு முதலில் நாம் வரத்தை கொடுத்து விட்டு நாம் இன்னும் சாப்பிட்டோம்.
கண்டிப்பாக.
ஆனால் ஒருவேளை நமக்கு உண்ட மட்டும் தொண்டனுக்கும் உண்டு.
ஆ கண்டிப்பாக உண்டு ஐயா. உண்ட மயக்கம் தொண்டனுக்கு உண்டு.
ஆமா, சற்று ஓய்வெடுத்து விடுவோம் என்று நினைத்தால் தவநிலையை மாறிவிடும் என்ற உடனே அப்படியே முனிவர் கையில எடுத்த சாதத்தை அப்படியே வைக்கின்றார்.
அடே அப்பா. ஆ கண்டிப்பாக. சரிதான்.
வைத்து விட்டு வடக்கு புறமாக திரும்புகின்றார்.
அப்படியே திசை திருப்புகிறார்.
ஆமா, திரும்பி அழகாக ஒரு வேள்விதனை மூட்டுகின்றார்.
சரிதான். ஆ அடே அப்பா.
ஆமா, வேள்வியானது அழகாக எரிந்து கொண்டிருக்கின்றது.
அண்ணா எரிந்து கொண்டிருக்கிறது ஐயா வேள்வி தானே.
ஆமா, வேள்வி எரியக்கூடிய சமயத்தில் அழகாக முத்து போன்று மூன்று பறவைகள் வந்து பிறக்கின்றது.
சரிதான். அடே அப்பா, அந்த வேள்வி தானே.
அழகான பறவை மூன்று பறவை வந்து பிறக்கின்றது.
சரிதான்.
அப்படியே சத்தியமுனிவர் கையில எடுத்துக்கொண்டு சொல்கின்றார், எம்மா நீலி சூரி செல்வி மூன்று பேர்களும் வாருங்கள்.
ம் ஆ சுவாமி நாங்க வந்தாச்சு, கண்டிப்பா வந்து நிற்கும்.
ஆ வந்துட்டீங்களா?
ஆ சரி.
மூன்று பேர்களும் உங்களுக்கு பிடித்தமான மலர்களை சூடி வாருங்கள்.
அப்படியா சுவாமி, நான் சூரியகாந்தி பூவை சூடி வருகின்றேன்.
நீ என்ன பூ சூட போற?
அவன் நீலப்பூவை சூடி கொண்டு வருகிறார்.
அவருக்கு என்ன பூ?
குமுத பூவையா?
நீலப்பூ, குமுதப்பூ, சூரியகாந்தி பூ, மூன்று பூவை சூடினார்கள்.
சரிதான். மூன்று பெண்கள் அழகாக சூடி வந்து நிற்கின்றார்கள்.
ஆமா, அழகாக சூடி வந்து என் முன்னாடி நீங்க எப்படி இருக்கிறது தெரியுமா?
ஆ அதானே எப்படி சுவாமி நிற்கணும்?
வரிசையாக நின்று கண்ணை மூடிக்கொண்டு கையை மட்டும்தான் ஏந்தணும்.
ஓ, கண்களை நாம் மூடிக்கொண்டு வந்து கையை நீட்ட வேண்டும்.
கண்ணை திறந்தா பலிக்காது வரம்,
ஓ, எங்கள் என்னுடைய கண்களை திறந்தால் நீங்கள் தரும் பாக்கியம் பலிக்காதா சுவாமி?
கண்டிப்பாக பலிக்காது.
அப்ப உங்களை நம்பி நான் கண்களை மூடலாமா?
எப்படி மூடலாமா? தைரியமா மூடு, பயப்படாத என்று பெண்களுக்கு எப்படியோ தேவைப்பட்டது என்னது?
சரி ஆகட்டும் சுவாமி. இதோ
கண்டிப்பாக குழந்தை செல்வம் வேண்டும்.
கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை வேணும்.
ஆமா என்ற உடனே மூன்று பெண்களும் அழகாக கையை மூடிக்கொண்டு சத்தியமுனிவர் இடத்திலே வந்து நிற்கின்றார்கள்.
சரிதான். சரி, கண்களை இரு கண்களை மூடிக்கொண்டு அந்த இரு கரம் ஏந்தி வந்து அப்படியே நிற்கின்றார்கள்.
அழகாக நிற்கக்கூடிய சமயத்தில் சத்தியமுனிவர் ஒவ்வொரு பரலாக திருப்பி கொண்டு கையில கொடுக்கிறார்.
சரிதான். ஒவ்வொரு பரலாக குடிக்கின்றார்.
அம்மா, மூன்று பேரும் மூன்று பரல பிடிச்சிட்டீங்களா? கதை கேட்டியா? அடுத்தது படிக்கணும்.
சுவாமி,
மூன்று பரலிலே அப்படி வரிசை தூக்கி கையில கொடுக்கிறாரு.
தாங்கள் தந்த பரல் என் உள்ளங்கையில் இருக்கிறது சுவாமி. இது என்ன வேண்டும்?
மூன்று பேர்களும் கண்ணை திறக்காமலே சாப்பிட வேண்டும்.
ஓ, எங்கள் கண்களை திறக்காமல் நாங்கள் இந்த பரல்களை சாப்பிட வேண்டுமா?
ஆமா
அப்படி ஆகட்டும் சுவாமி என்று பரல்களை சாப்பிடுகின்றார்கள்.
என்று மூன்று பெண்களும் அழகாக பரலை சாப்பிட்டார். பார்த்தீங்களா?
சரிதான்.
முனிவர் கொடுத்த வரத்தினாலே ரிஷித கர்ப்ப நான் தங்காது என்று சொல்லுக்கிறாங்க.
சரி சரி
மூன்று ஆண் பிள்ளைகள் வந்து பிறக்கின்றார்கள்.
சரிதான்.
இதுலதான் சோதனை ஆரம்பமாகுது.
அடே அப்படியே
மூன்று ஆண் பிள்ளைகள் வந்து அழகா பிறக்கி பிறந்து இருக்கின்றது.
பூவா கோணி மூணு முண்டை கண்ணம் பிறந்தாச்சு.
ஆமா, குழந்தை பிறந்தோடனே எப்படி கொஞ்சம் மயக்கம் இருக்கும் அல்லவா?
அடே அம்மா, அதான் இந்த பெண்களுக்கெல்லாம் அப்படியே ஒரு அப்படியே ஒரு சின்ன களைப்பு மயக்கம்.
ஆமா, ஆனா மூன்று பேருக்குமே ஆண் குழந்தைகள் பிறந்திருக்கின்றது.
ஆமா, என்ன ஏன்னா இவர் பத்து மாசம் உண்டாகி பெற்றாக ரொம்ப களைப்பா வந்து களைப்பு.
மூன்று பெண்கள் பார்க்கின்றார்கள்.
அதான
குழந்தை கிடந்து குவா குவா என்று சத்தம் போடுகின்றது.
அதான என்ன சத்தம் போடுது? முண்டை கண்ணை ஒரு கண்ணை உருட்டுறா பாருண்ணா.
பார்த்தால் நீலியானவர் டக்குன்னு எப்படி கண்ணை முடித்து பார்த்தார் பார்த்தீங்களா?
சரிதான். ஆமா,
பார்க்கும்போது ஆண் குழந்தை கையில் தெரிகின்றது.
குழந்தை பிறந்ததுதான் அந்தரத்தில் மறைந்தார் மாமுனிவர்.
எடி பிறந்திருப்பதை பார்த்தியா நீ? என்ன குழந்தை நீ?
கண்ணை திறந்து பாரு, என்ன குழந்தை பிறந்திருக்கு?
எடி ஆம்பளை பிள்ளை.
ஐயோ ஐயோ, ஆம்பளை பிள்ளை எல்லாம் பிறந்திருக்கு. ஏ, நம்ம என்ன நினைச்சு தவறுந்தோம்?
ஏன் இந்த முனிவர் செய்த வேலையை பார்த்தியா?
ஆனா மூன்று பேர்களுக்கும் மூன்று ஆண் குழந்தைகள்.
எந்த குழந்தை எங்கடா?
பார்த்தார்கள் அரக்கி பெண்கள்.
சரிதான்.
ஏடி அக்கா, இந்த குழந்தை இந்த வனத்திலே போட்டுவிட்டு நம்ம மறைந்து விட்டால் என்ன?
ஆமா, கண்டிப்பாக நமக்கு இந்த குழந்தை வேண்டாம்.
எப்படியா செய்யணுமா? வேண்டாம் வேண்டாம்.
நம்மளை இந்த உலகத்திலே ஆண்கள் துணை இல்லாமல் தனக்கு ஒரு குழந்தை வேண்டும் என்று நாம் தவம் இருந்தோம். இந்த பொல்லாத முனிவர் வந்து செய்த வேலையை பார்த்தியாக்கா?
இந்த ஆண் குழந்தையானது நம்ம மேனியிலே பால் குடித்தால் மேனி ஆகுமா?
ஏக்கா, ஆமா ஏக்கா, நம்ம இந்த இது ஆகுமா?
நமக்கு ஆகாது.
நம்ம கற்பெல்லாம் அழிஞ்சு நம்ம சிகப்பா மாறிடுமே இப்படி.
எல்லாம் பேரும் பார்த்தார்கள் மூன்று பேர்களும்.
சரிதான்
மூன்று பேர்களுக்கு சட்டமன்ற அழகாக பேரை கொடுக்கின்றார்.
சரிதான்.
எடை நீலி சூலி வாலி மூன்று பேர்களும் மூன்று பூவை சூடினார்கள் அல்லவா?
ஆ ஆமா.
நீல பூவை சூடினால் உன் மகன் பேர் நீலன்.
ஓ, நாமத்த மாம்பேர் நீலனா?
ஆமா,
ஏ நீலன், அடே அப்பா.
உன் மகன் தான் நீலன்.
ஓ, என் மகன் பேர் நீலனா?
ஆமா.
ஓ சரி.
இவ குமுத பூவை சூடினால அவன் அவனுடைய மகன் பேர் குமுதம்.
ஓ, எனக்கு தங்கச்சி. ஓ குமுதன், கும்மு கும்மணி இருக்கிறான்.
ஆமா, குமுதன்.
ஆ
அவன் என்ன பூவை சூடிட்டு வந்தாவா?
ஆ
சூரியகாந்தி பூவை சூடினான்.
ஓ அப்படியா?
அவன் பெயர் ஆதித்தன்.
ஆதித்தன்.
ஆமா, நீலன் குமுதன் ஆதித்தன் என்று முப்புராஜர்கள் என்று பெயர் சொல்லி முனிவர் அந்தரமார்க்கமாக அப்படியே மறைந்து விட்டார்.
ஆ சரிதான் சரிதான். பிள்ளைகள் பிறந்தது, பிள்ளைகளுக்கு அழகான பெயர்களை சூட்டினார்.
ஆமா ஆமா,
சூட்டினோட இருந்து நம்ம வேலை முடிஞ்சு எஸ்கேப்னு பறந்துட்டாரு.
பறந்து விட்டார் முனிவரானவர்.
சரிதான் சரிதான்.
நேர சக்திமா மலைக்கு போய்விட்டார். மூன்று குழந்தைகளும் குவா குவா என்று அழுது கொண்டே இருக்கின்றது.
ஏ அப்பா அப்பா கண்ணை உருட்டி மூணு பேர் அழுகிறான் அழுக.
ஆமா, இந்த பொல்லாத அரைக்கு பெண்களுக்கு குழந்தை கொடுத்த பிறகு அந்த பிள்ளைகளை எட்டி கூட பார்க்கல.
ஏ இந்த குழந்தை அழுகல அதானே ஐயா எப்படியா பார்க்க முடியும்?
சின்ன குழந்தை இல்லையாவா?
அதனை ஆண்கள் துணை இல்லாமல் தனக்கு ஒரு குழந்தை வேண்டும் என்று நமக்கு ஒரு குழந்தை கிடைத்தது.
ஆமா,
அதுவும் இப்படி முண்டக்கண்ணனு கிடைச்சா இவனோட தூக்கி நான் பால் கொடுத்தா
பொறுமையா என்று மூன்று குழந்தைகளும் குவா குவா என்று அழுதுகின்றது.
சரிதான்.
நீளம் அழுத சத்தம் நெடுங்குழந்தை குலவச அங்க எங்க காடு மலையில் இருக்கக்கூடிய சிங்க புலி எல்லாம் எட்டி பார்க்கிறான்.
ஆ நீலன் அழுத. ஆ அதே அப்ப அப்படி ஒரு அதரல் உதறல்,
அப்படி அழு அழுது கொண்டிருக்கின்றான்.
அப்படி ஒரு அழகியின் வேகம்.
ஆமா, சிங்கம் புலியெல்லாம் ஒரு எட்டி பார்த்தா எப்படியா இருக்கு சத்தம்?
பசிலாய குழந்தைங்க. ஆ
அடுத்தது குமுதன் அழுது இருக்கான்.
அடே அப்பா,
குண்டு மலையெல்லாம் உருண்டு ஓடி இருக்கு.
அப்படி உருண்டு உருண்டு ஓடுதான்.
ஆமா, சரியான வேகமா அழுது இருக்கிறான்.
அப்படி ஒரு வேகம். அடே அப்பா.
ஆதித்தன் அழுதா பாத்தீங்களா?
ஆமா, எங்கய்யா?
அழுத சத்தம் எங்க கேக்குது? கைலாச மலையில இருக்கக்கூடிய சிவபெருமான் கேக்குது.
அடே அப்பா, ஆதித்தன் அழுத சத்தம் கைலாச மலை இருக்கின்ற கைலாசநாதர் காதில் வந்து ஒரு விழுகிறது.
அப்படியே ஜொலி ஜொலிக்கின்றது.
சரியா?
பார்த்தார் சிவபெருமான். அம்மா பார்வதி, பொல்லாத பெண்களுக்கு வரத்தை கொண்டு கொடு என்று சொன்னாயே.
ஐயா சுவாமி, இந்த அரைக்கு பெண்களுக்கு கேட்டவரம் கொடு என்று சொல்லி நீ சொல்லி அழுதாயே, உன் அழுகையின் காரணமாக அந்த சக்திமா முனிவரை வர வைத்து இந்த குழந்தை வரம் கொடுத்ததுக்கு அவ்வளவு மூணு பேரும் பிள்ளைய பெற்று போட்டு ஓடிட்டாள.
ஆ ம் மூன்று பெண்களும் அப்படியே மறைந்து விட்டார்களே.
ஆமா, இந்த பிள்ளைகளை வளர்ப்பது யார்? இந்த பிள்ளைகளுக்கு பால் கொடுப்பது யார்?
யார் மீது பாக்குறியா பெரிய என்று இப்படி சிவபெருமான் சொல்றார் பார்த்தீங்களா?
கண்டிப்பாக.
உடனே சிவபெருமான் பார்வதி யாரும் சொல்கின்றார், ஐயா சிவபெருமானே, இந்த மூன்று குழந்தைகளை பார்க்க வேண்டுமானால் நம்முடைய இருக்கின்றாரே நந்தி தேவர், அவரை வர வைத்து அந்த குழந்தைகளை கைலாச மலைக்கு அழைத்து வர சொல்வோம்.
சரிதான். ஆ ஆ ஆ ஆமா, சரிதான். பாருமையா நந்தி தேவ
வாருமையா நந்தி தேவா,
பாருமையா நந்தி தேவ
அது ஒன்றை சொல்லுங்க
என்று சொன்ன நந்தி தேவ
என்று சொன்ன நந்தி தேவா,
எதுக்கெல்லாம்
வாருமையா நந்தி தேவா,
பாருமையா நந்தி பாருமையா நந்தி தேவ
வார்த்தை ஒன்றை
சொல்லுங்க.
என்று ஐயா நந்தி தேவரே வாருங்கள் வாருங்கள்.
சரிதான். ஐயா சுவாமி, என்ன அழைத்த காரணம் என்ன சுவாமி?
ஐயோ, அந்த முப்புற காட்டிலே அறந்தவ காட்டிலே மூன்று குழந்தைகள்
ஆ சரி சரி. ஆ
தன்னந்தனியாக இருந்து அழுது கொண்டே இருக்கின்றது.
மூன்று குழந்தைகள் அழுது கொண்டிருக்கிறதா சாமி?
ஆமா ஆமா,
நீங்க அதை பார்த்தீங்களா? என்ன பாருங்க, மணல் எடுத்து அழகா விழுது ஒண்ணு செல்போன் விளையாடு அப்படி. சரி, ஆமா.
அப்படியே அழுது கொண்டே இருக்கின்றது. அந்த குழந்தையை சென்று பார்த்து நீர் சென்று அந்த குழந்தை மூன்று பேரும் கைலாச மலைக்கு அழைத்து வாரும்.
ஆ ஆ கைலாச மலைக்கு நான் அழைத்து வர வேண்டுமா?
ஆமா என்று சொன்னார்களா?
சரி என்று சொன்ன உடனே நந்திதேவர் எங்கே வருகின்றார்?
அந்த முப்ராஜர்கள் இருக்கின்றார்கள் அல்லவா, அந்த இடத்தை நோக்கி வருகிறார் பாருங்கள்.
ஆமா, சரிதான்.
முப்ராஜர் இருக்கும் இடம் இருக்கும் இடம் நந்தி தேவர் தான் வாரார் தான் வாரார். இருக்கும் இடம்.
நந்தி தேவர் தான் வாரா தான் வாரா.
அப்படியே மூன்று குழந்தைகளும் குவா குவா என்று சவுண்ட் போட்டுக்கொண்டே இருக்கின்றது.
சரி, அந்த சத்தத்தின் ஓசை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார்.
ஆமா, அப்படியே அடர்ந்தவன் காட்டிலே அந்த முப்புற காட்டிலே வந்து மூன்று குழந்தைகள் மத்தியிலிருந்து நிற்கின்றார்.
ஆமா, அதனையா?
என்னையா இவர் ஒரு ஆம்பளை பார்த்தார்.
சரிதான்.
ஐயா சிவபெருமானே,
இந்த குழந்தைகள் பசியினால் அழுது கொண்டிருக்கின்றது.
ஆமா
கண்டிப்பாக இந்த குழந்தைகளுக்கு நாம் பால் கொடுத்தால்தான் முடியும் என்று நினைத்து சிவனை நினைத்தார்.
ஆமா. ம்.
சிவனை பெருமான் நினைத்தவுடன் அங்கிருந்து என்னையா வருகின்றது?
தெய்வீக சிகாமணி என்று சொல்லக்கூடிய அழகான ஒரு தெய்வ பசு ஒன்று உருவாகின்றது.
ஆ, ஒரு தெய்வ பசு வந்து வந்து நிற்கிறது.
ஆமா.
சரி,
அப்படியே சிவபெருமான் நினைந்தார் பார்த்தீங்களா, அந்த குழந்தை பக்கத்துல இருந்து நிற்கின்றது அந்த பசுவானது.
ஆமா, அப்படியே ஒரு சரியான காராம்பசு வந்து நிற்கிறது ஐயா.
ஆமா.
சரிதான்.
அந்த பசு ஒரு நேரத்துக்கு எத்தனை கோட்டை பால் கறக்கும்?
ஏ அப்ப ஒரு மடியில எத்தனை கோட்டை பால் ஐயா?
ஒரு கோட்டை பால் கறக்குமா?
ஒரு மடியில் ஒரு நேரத்துக்கு ஒரு கோட்டை பால்.
ஆமா.
அப்படி என்றால் இந்த நான்கு மடியிலும் நாலு கோட்டை பால்கள். நாலு கோட்டை பால் குடித்த பிறகு முட்டைக்கண்ணன் வயிறு நிறைஞ்சா ஐயா?
நிறைய.
அவன் குவா கோட்டை ஆடுகிறான்.
ஆனால்
இவருக்கு வயிறு
நான்கு கோட்டை பாலைகளை குடித்துவிட்டு அந்த முப்பதாயிரம் மறுபடியும் குவா குவா என்று அழுகின்றார்கள்.
சரிதான். அழுக சத்தம்னா தாங்க முடியாது ஐயா. எந்த சத்தத்தை வேணாலும் சமைச்சுக்கலாம்.
பார்த்தால் பார்த்தால்
ஆனா பச்சிலம் குழந்தைகள் அழும் சத்தத்தை தாங்க முடியுமா ஐயா?
ஆமா, பார்த்தால் நந்தி தேவர், ஐயா சிவபெருமானே, எனக்கு வந்திருக்க சோதனை இதே ஐயா, இந்த குழந்தையை காப்பாற்றுறது என்னுடைய வேலையா?
சரிதான். சரி, ஆமா, அதன் முடியுமா ஐயா?
ஆமா என்ற உடனே அப்படின்னு சொல்லுகின்றார்.
சரி, சரிதான்.
ஏம்மா, இந்த குழந்தை பெற்ற மூன்று பேர்கள் யாராக இருந்தாலும் இப்போது இந்த இடத்துக்கு வரணும்.
உடனே இந்த இடத்துக்கு வந்துவிட வேண்டும்.
ஆமா, கண்டிப்பாக சாபத்தை போட்டு விடுவேன்.
வரவில்லை என்றால் உங்களுக்கு கடுமையான சாபத்தை நான் போட்டு விடுவேன் என்று சொன்ன உடனே அந்தரத்தில் இருந்த பெண்கள் மூன்று அறைக்கு பெண்கள் வந்து நிற்கின்றார்கள்.
ஆமா ஆமா, நீலி சூரி செல்வி மூன்று பேர்களும் வந்து விட்டார்கள்.
சரி ஐயா சுவாமி, எங்களை நீங்க அழைச்சதுக்கு என்ன ஐயா?
சொல்லுமா சொல்லு. ஏம்மா, நீங்களாம் ஒரு பொம்பளை தானே,
நாங்க பெண்ணாக இருந்தனால தானே இந்த பிள்ளைகளை நாங்க பெற்றோம்.
ஏன் பெற்றெடுத்த குழந்தையை இப்படி நடுக்காட்டுல போட்டு போடலாமாம்மா?
ஆமையா, நாங்க பெற்றது நாங்க தான். ஆனா நாங்க என்ன குழந்தை வேணும், எதுக்காக தவம் பெறணும், யார்கிட்ட வர வாங்கணும், அது தெரியுமா ஐயா நந்தி தேவர்?
ஆ ம் எல்லாம் தெரியுமாம்மா?
உமக்கு உமக்கு தெரியுமா?
தெரியும் தெரியும்.
நாங்கள் இந்த ஆணவர்களோடு சேர்ந்து குழந்தை இல்லாமல் தனக்கு தனியாக ஒரு குழந்தை வேண்டும் என்று இருந்தோம்.
ம் சரி சரி.
இந்த சிவபெருமான் நன்கு கொடு ஒரு நிமிஷம் கதை கொண்டு
ஆ என்று ஆ
இந்த குழந்தைகளை அழுகைக்காக பால் கொடுக்க வேண்டும் என்று அந்த சிவபெருமானை நினைக்க அங்கிருந்து வருகிறது ஐயா பசுவு.
ஆ.
அங்கிருந்து ஒரு சீரும் சிந்தாமணி என்ற ஒரு தெய்வீக பசு வந்து அப்படியே இந்த குழந்தைகள் முன்னே வந்து நிற்கின்றன.